அனைவருக்கும் வணக்கம். அடியேன் ராசிபுரம் பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். என்னை ஜோதிடத்துக்கு அறிமுகம் செய்து என்னை வீடியோ போட சொல்கிறேன் அந்த சேது மாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம். அதாவது இது திதிசூனியத்தை பற்றிய விளக்கம். அதாவது திதிசூனியம் ஒரு ஜாதகத்தில் அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்குறதா இருந்தால், திதிசூனியம் பொதுவாக வளர்பிறையன்னா முதல் பகுதியும் தேய்பிறையன்னா இரண்டாவது பகுதியும் திதிசூனியமாக காலப்புருஷனுக்கு அதை திதிசூனியம் பலன் பண்ணணும் அப்படிம்பாங்க. ஆனால் பொதுவாக திதிசூனியம் என்ன மாதிரி பலனை கொடுக்குது அப்படின்னு பார்த்தா, அதாவது திதிசூனியம் ஒன்றாம் வீடு ஆனால் ஜாதகர் வந்து நம்ம முடித்திருத்தம் பண்ணுறவங்களுக்கு ஓரளவுக்கு பலன், அதாவது ஏதாவது ஒரு சிறு உதவியாவது செஞ்சால் அது வந்து அவருக்கு வந்து பலன் கொடுக்கும். அதாவது தோஷம் நீங்கிடும். அதாவது தலையில் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட அவங்களுக்கு. ரிஷபம் திதிசூனியமாச்சுன்னா, ரெண்டாம் இடம் திதிசூனியமாச்சுன்னா அவங்க வந்து உணவு தானம் பண்ணணும். அதாவது ஏழைகளுக்கு இல்லாதவங்களுக்கு உணவு தானம் பண்ணுனா அது ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். இல்லைன்னா பொருள் தானமும் பண்ணலாம். ஏன்னா ரிஷபம் வந்து பொருளையும் குறிக்கக்கூடியது. கடகம் திதிசூன்யமானால், மிதுனம் திதிசூன்யமாச்சுன்னா அதாவது ஏழை மாணவர்களுக்கு நோட்டு பேனா இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். கடகம் திதிசூன்யமானால் திங்கக்கிழமை அன்னைக்கு ஏழைகளுக்கு உடைதானம் பண்ணலாம். அதே சிம்மம் திதிசூன்யமாச்சுன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி செய்யலாம். இதய நோயாளிகளுக்கும் உதவி செய்யலாம். இது வந்து பலனை கொடுக்கும். கன்னி திதி சூன்யமாச்சுன்னா புதன்கிழமை அன்னைக்கு நோயாளிகளுக்கு உதவி செய்யணும். ஏன்னா அது புதன் வந்து ஆறாம் இடத்துக்குரியவனுங்கிறதுனால. துலாம் அதாவது திதி சூன்யமாச்சுன்னா சிறு வியாபாரிகள், இந்த தெருவில் கடை போடுறாங்க, இல்லை தள்ளுவண்டியில் கடை வச்சுட்டு வராங்க, அவங்களுக்கு ஓரளவுக்கு பலன் உதவி செஞ்சால் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். தனுசு விருச்சகம் வந்து திதிசூன்யமாச்சுன்னா நம்மளுடைய கழிப்பறையை நாமளே சுத்தம் பண்ணால் கூட நல்ல பலன் கொடுக்கும். இல்லாட்டின்னா அந்த சுத்தம் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு பலன் பண்ணுனா அவங்களுக்கு நல்லாயிருக்கும். தனுசு திதி சூன்யமாச்சுன்னா கோயிலில் வேலை செய்கிறவங்களுக்கு உதவி பண்ணால் அது நல்ல பலனை கொடுக்கும். மகரம் திதிசூன்யமானால் சலவை தொழிலாளிகளுக்கு உதவி பண்ணால் அது நல்லா பலனை கொடுக்கும். கும்பம் திதிசூன்யமானால் அடிமை வேலை செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஃபுல்லாக உடல் ஊனமுற்றவங்களுக்கு அவங்களுக்கு வந்து கொடுத்தா அவங்களுக்கு அது நல்ல பலனை கொடுக்கும்.
மீனம் திதி சூன்யமானால் செருப்பு தைக்கிற அந்த தொழிலாளிகளுக்கு உதவி பண்ணால் அது ஓரளவுக்கு பலனை கொடுக்கும் உங்களுக்கு. இந்த திதி சூன்யத்தில் மட்டும் என்ன ஒரு சிக்கலை உருவாக்குன்னா, அஞ்சாம் இடம் திதி சூன்யமானால் வம்ச விருத்தியை தடைப்படுத்திடும், ஆண் வாரிசை தடைப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்க்கணும். அது வந்து நம்மளை பாதிக்குதா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது மிக மிக அவசியம். இப்போது பொதுவாக குருவோடைய வீடு திதிசூன்யமாச்சுன்னு வச்சுக்குவோம். குருவோட வீடு திதிசூன்யமாச்சுன்னா, அதாவது கும்ப லக்னமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். குருவோட வீடு வந்து அதாவது துவாதசிக்கும் ஏகாதசிக்கும் தனுசும் மீனமும் திதிசூன்யமாகும். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் கும்பராசிக்கு திதிசூன்யமாகும். அப்போ இந்த உறவுகளால் பிரச்சனை வரும். புதிய உறவு 2 கர்ப்பம் அந்த மாதிரி இருக்கிறவங்க, அதாவது அவங்க குடும்பத்தில் ஒரு பெண் கர்ப்பமாச்சானாலும் அந்த கர்ப்பவதிக்கும் அந்த ஜாதகருக்கும் பிரச்சனை ஏற்படும். 11ஆம் இடம் வந்து திதிசூன்யம் ஆகிறதுனால இவருக்கு மூத்த சகோதரரோட கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே தான் 3ஆம் இடம் திதிசூன்யம் ஆச்சு அப்படின்னா அந்த 3ஆம் இடம் எந்த காரகம் வருதோ அது எப்படி இளைய சகோதரரால் ஒரு பிரச்சனை இருக்கும். இளைய சகோதர உறவு வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்கலாம். 4ஆம் இடம் திதி சூன்யமாச்சுன்னா தாயார், வண்டி வாகனம் இந்த மாதிரி இடங்களில் அந்த திதி சூன்யம் பாதிப்பை ஏற்படுத்தும். அதை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. 5ஆம் இடம் தான் வம்ச விருத்தி, அது ஆண் வாரிசை பாதிக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு தெரிஞ்ச 2 நண்பர்களுக்கும் இந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அவங்க குழந்தைகள் ஆண் வாரிசு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு இது. 5ஆம் இடம் முழுமையாக திதிசூன்யமாகணும். திதிசூன்யம் அப்படிங்கிறத நாம் வந்து கர்ணநாதனை வச்சியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொதல் அன்னைக்கு திதிசூன்யத்தில் வளர்பிறையாக இருந்தால் முதல்ல வர்ற கர்ணநாதன் வீடு தான் கர்ணம் எதுவோ அது முதல்ல வர்ற வீடு திதிசூன்யம். தேய்பிறையாக வர்றதா இரண்டாவது வர கர்ணத்துக்கு எது கர்ணம் வந்துச்சுன்னா அது வந்து இரண்டாம் வர வீட்டுக்கு திதிசூன்யமாகும். இதை நாம் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதை பொறுத்து தான் இந்த திதிசூன்யம் எது 100% இருக்குது, எது வெறும் சூன்யமாக இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க முடியும். உதாரணத்துக்காக பிரதமை திதி அதுக்கு வந்து துலாமும் மகரமும் திதி சூனியம். ஆனால் அந்த துலாமில் வந்து பிரதமை திதிக்கு வந்து பவகரணமாக பாலவகரணமான்னு பார்க்கணும். பவகரணமாக இருந்தால் காலபுருஷனுக்கு முதல்ல வர்றது துலாம், அதுதான் திதி சூன்யமாகும். பாலவகரணமாக இருந்தால் மகரம் தான் திதி சூன்யமாகும். அதை லக்னத்தை பொறுத்து மாறுபடலாம். நன்றி, வணக்கம். அடியன் ராசிபுர பழனிசாமி, மகரிஷி மந்திரசாலத்தோட சிஷ்யன். என்னுடைய அலைபேசி எண் 91 50 66 77 41. இந்த வீடியோ போட சொன்ன சேது மாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.